வணக்கம் friends, welcome to our channel Life Lessons. அதாவது ஃபஸ்ட்டு கொரோனா டைமில் எனக்கு ஒரு லக்கியான ஒரு விஷயம் நடந்தது. அதை பற்றி தான் உங்ககிட்ட இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். நான் அப்போது கொரோனா டைமில் தான் அந்த ஸ்டார்டிங் டைமில் வந்துட்டு பெங்களூரில் ஒரு மெயினான ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். அந்த ப்ராஜெக்டோட ரெக்குயர்மெண்ட் எப்படின்னா, இந்த இடியாப்ப சிக்கல்னு சொல்லுவாங்கள்ல, அந்த முறுக்கு மாதிரி எங்கே தொடங்குது எங்கே முடியுதுன்னே தெரியாது. அந்த மாதிரி ரொம்ப காம்ப்ளிகேட்டடான ஒரு கன்ஃபியூசிங்கான ஒரு ரெக்குயர்மெண்ட் அது. அதில் ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் நான் தான் பில்ட் பண்ணேன். ஈவன் எனக்கு அந்த ரெக்குயர்மெண்ட் சொன்ன பிஏக்கும் வந்துட்டு அந்த மறந்து போகும், எனக்கு க கைட் பண்ண டீம் லீடுக்கும் அந்த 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 ரெக்குயர்மெண்ட் மறந்து போகும், அது எப்படி பண்ணோங்கிறது மறந்து போகும். அவங்க எப்போ என்னை தூக்கத்தில் எழுப்பி கேட்டால் கூட நான் அந்த ரெக்குயர்மெண்ட்டை பிகினிங்லேருந்து எண்டு வரைக்கும் நான் கரெக்டாக சொல்லிவிடுவேன். ஸோ அந்தளவுக்கு அந்தளவுக்கு எனக்கு அது தரோவாக ஞாபகம் இருக்கும். நான் மற்ற டீம்மேட்ஸ்க்கு அது கேட்டு கொடுத்தாலும் அவங்களுக்கு வந்துட்டு அது கன்ஃபியூஸ் ஆகிட்டே இருக்கும். அவங்க திருப்பி திருப்பி என்கிட்ட டவுட்டு கேட்பாங்க. ஸோ அந்த ரெக்குயர்மெண்ட்டை டாப் டு பாட்டம் ஃபுல்லாக கிளியராக தெரிஞ்சது நான் மட்டும்தான். ஸோ அந்த ப்ராஜெக்டை பொறுத்த வரைக்கும் நான் அந்த டைமில் கிரிட்டிக்கல் ரிசோர்ஸாக இருந்தேன். ஸோ அப்போது வந்துட்டு கொரோனா லாக்டவுன் போட போகிறாங்கன்னொடனே எல்லாருக்கும் லேப்டாப் கொடுத்து அவங்கவுங்க ஊருக்கு அனுப்பி வச்சுட்டாங்க. ஆனால் எனக்கு மட்டும் என்னென்னா, நான் அந்த டைம் வந்துட்டு டுவெண்ட்டி செவன் இன்ச்சு டெஸ்க்டாப், பெரிய ஐசைட் ப்ராப்ளம் இருக்கிறதால பெரிய டெஸ்க்டாப் வச்சு யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அது ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறதுன்னு அவங்களுக்கு ரொம்ப கன்ஃபியூஸ்டாக இருந்துச்சு. அட் the same time அந்த டெஸ்க்டாப்போட நான் சென்னைக்கும் ட்ராவல் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஸோ அப்போ என்ன என்ன பண்ணுறது, எங்கள் ஹாஸ்டல்லையும் அதை அலோவ் அலோவ் பண்ணலை, எல்லாருமே ஊருக்கு போயிட்டாங்க. ஸோ எனக்கு மட்டும் வந்துட்டு அங்கே தங்கிறதுக்கு அவங்க அலோவ் பண்ணலை. ஸோ அப்போ என்ன பண்ணாங்கன்னா, எனக்கு டூ மந்த்ஸ் வந்துட்டு ஹோட்டல் அக்காமடேஷன் கொடுத்தாங்க. அந்த ஹோட்டல் ரூமோட ரெண்ட்டு, ஒரு நாள் ரெண்ட்டு வந்துட்டு டூ தௌசண்ட் ருப்பீஸு. நான் டூ மந்த்ஸ் அங்கே ஸ்டே பண்ணேன். அந்த எக்ஸ்பென்சஸ்ஸு ப்ளஸ் நான் டெய்லி பிரேக்ஃபாஸ்ட்டு, லன்ச்சு, டின்னரு, அதுக்கப்புறம் ஸ்நாக்ஸு, டீ எல்லாம் எது சாப்பிட்டாலுமே எல்லாமே எங்கள் கம்பெனியில் அதை ஏற்றுக்கிட்டாங்க. ஸோ அந்த டூ மந்த்ஸ் எனக்குன்னு செப்பரேட் ரூமு, எனக்கு தேவையானது ஜஸ்ட் ஒரு ஃபோன் கால் ஆர்டர் பண்ணால் உடனே வந்து கொடுத்துருவாங்க. அந்த லக்ஸுரி லைஃப் அந்த டூ மந்த்ஸு ஒரு குயின் மாதிரி, ஒரு ராணி மாதிரி நான் ஃபீல் பண்ணேன். ஜஸ்ட்டு ஒர்க்கை மட்டும் கரெக்டாக முடித்து கொடுக்கணும், மற்றபடி எனக்கு தேவையான எல்லாமே வந்துடும். அந்த டூ மந்த்ஸ் அந்த லக்ஸுரி லைஃப் வந்துட்டு என்னால் மறக்கவே முடியாது. அது ரொம்ப நான் லக்கியாக ஃபீல் பண்ணுறேன். அப்போ கூட அப்போ நான் லக்கியாக ஃபீல் பண்ணதை விட நான் இப்போ ஆஃப்டர் மேரேஜ் எல்லாமே நம்ம ஹஸ்பண்ட்க்கு, குழந்தைங்களுக்கு, எனக்கு எல்லாமே தேவையானதெல்லாம் நானே பண்ணும்போது இப்போ ரொம்ப ஃபீல் பண்ணுறேன் அதை. ச்சே, அப்போ எப்படி நம்ம டூ மந்த்ஸ் ராணி மாதிரி இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லைஃப்பை நான் இன்னும் மிஸ் பண்ணுறேன், இப்போ ரொம்ப மிஸ் பண்ணுறேன். அது மாதிரி அப்போ நான் அங்கே டூ மந்த்ஸ் ஹாஸ்டல் ஸ்டேயில் இருக்கும், மீன் ஹோட்டல் ஸ்டேயில் இருக்கும்போது எங்கள் லீடு கூட டீம் லீட் சொல்லுவாங்க, நீ சந்தியா நீ தான் இருக்கிறதுலையே சேஃபஸ்ட்டு பிளேஸில் இருக்கிற, எங்களுக்கு இங்கே வெளியில் வந்துட்டு எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது, எல்லாமே டிமாண்டாக இருக்குது, ஃப்ரூ காய்கறி கிடைக்க மாட்டேங்குது, ஃப்ரூட்ஸ் கிடைக்க மாட்டேங்குது, பால் கிடைக்க மாட்டேங்குது, எல்லாமே கஷ்டமாக இருக்குது. ஆனால் உனக்கு டைமுக்கு தேவையான சாப்பாடு கிடைக்கிது, நீ ஒரு சேஃபான பிளேஸில் இருக்க, you are so lucky அப்படின்னு சொல்லி சொன்னாங்க எங்கள் டீம் லீடு. ஸோ அந்த டூ மந்த்ஸ் அந்த லக்ஸுரி லைஃப் என் வாழ்க்கையிலே மறக்க முடியாது. அது ஒரு லக்கியான சம்பவம் எனக்கு கொரோனா டைமில் நடந்தது. வீடியோ பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்க்கறதுக்கு நன்றி.